மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் புள்ளியியலும் நிகழ்தகவுங்கிற சாப்டரில் எடுத்துக்காட்டு 8.25 சம் பார்க்க போகிறோம். படத்தில் காட்டியுள்ள அம்புக்குறி சுழற்றும் விளையாட்டில், ஓகேவா, 1, 2, 3 அண்ட் சோ ஆன் 12னா நம்ம என்ன எழுதணும்? 1லேருந்து ஆரம்பித்து 12 முடிக்க எழுதணும். அப்போ n of S is equal நம்மளுக்கு என்னது? 12 என்ற எண்கள் சமவாய்ப்பு முறையில் கிடைக்க வாய்ப்புள்ளது. அம்புக்குறியானது ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணுமா? 7னா எத்தனை தடவை கிடைக்குது. அடுத்தது பகா எண் கண்டுபிடிக்கிறது. அடுத்தது பகு எண் ஆகியவற்றில் இருப்பதற்கான நிகழ்தகவை கண்டறிக. எஸ் is equal என்ன கொடுத்துருந்தாங்க? 1லேருந்து 12 முடிக்க எழுதியாச்சா? அப்போ n of S is equal என்ன எழுதிக்கணும்? 12. ஃபஸ்ட்டு 7 கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, பார்த்துங்க. அப்போ எஸ் is equal to இங்கே வந்து பாருங்களேன், எஸ்ஸில் பாருங்கள் எத்தனை 7 இருக்குது? ஒரே ஒரு 7 தான் இருக்குது. ஓகேவா? 7 ஒன்றே ஒன்றா இருக்குது. இங்கே பார்த்துங்க, திருப்பி கணக்குக்கு வாங்க. அப்போ ஏ is equal to 7. எத்தனை 7 இருக்குது? N of A is equal to 1. N of A கண்டுபிடிச்சா என்ன கண்டுபிடிக்கும்? P of A. P of A is equal to n of A by n of S. அப்போ 1 பை என் ஆஃப் எஸ் தான் தெரியும் நம்மளுக்கு, 12 நம்பர் தெரியும். அப்போ பகா எண்கள் ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஒரு 30 40க்குள்ளே ஏதாவது ஞாபகம் வச்சுங்க. 2, 3, 5, 7, 11, 13, 17, 19, 23, 29, 31, 37, இது வரைக்காவது ஞாபகம் வச்சுக்கோங்க. பி is equal to இதில் உள்ள பகா எண்கள்லாம் இருக்குது. 2, 3, 5, 7, 11 மட்டும் தான் இருக்குது. அப்போ எத்தனை இருக்குது? 5. அப்போ n of B is equal to 5. P of B is equal to n of B by n of S. அப்போ 5 பை என் ஆஃப் எஸ் என்ன தெரியும் நம்மளுக்கு? 12. அடுத்த எனக்கு பாருங்கள், பகு எண். பகு எண்ணுன்னு வச்சுங்களேன். இப்போ 4ன்னு எடுத்துக்கிட்டோன்னு வச்சுங்க. 4 எந்தெந்த வாய்ப்பாடில் வரும்? ஒன்றாம் வாய்ப்பாடில் வரும், ரெண்டாம் வாய்ப்பாடில் வரும், நாலாம் வாய்ப்பாடில் வரும். இப்போ 3 வாய்ப்பாடில் வருது, அதை வச்சாவது ஞாபகம் வச்சுங்க. 11ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்க, ஒன்றாம் வாய்ப்பாடில், 11ஆம் வாய்ப்பாடில், அவ்வளோதான். அதெல்லாம் பகா எண். இதில் வந்து 3 வாய்ப்பாடில் வந்தோடனே உங்கள் ஞாபகம் இல்லைன்னா இதை மாதிரி கண்டுபிடிச்சிங்க. 6 எடுத்துக்கிட்டோன்னா என்ன வருது? இல்லைனா இந்த பகு எண்லாம் போயிடுச்சா, பகா எண்லாம் போயிடுச்சா, மீதி உள்ளதெல்லாம் பகு எண் ஞாபகம் வச்சுங்க. ஆனால் 1 வந்து எது கிடையாது, பகு எண்ணும் அல்ல பகா எண்ணும் அல்ல, அதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. சி is equal 4, 6, 8, 9, 10, 12, இது எல்லாமே 2 வாய்ப்பாடுக்கு மேலே வரும். மிஸ் எனக்கு ஞாபகம் இல்லை மிஸ் அப்படின்னா இந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அப்போ என் ஆஃப் சி is equal எத்தனை இருக்குது? 6. P of C is equal to n of C by n of S. இப்போ 6 பை என் ஆஃப் எஸ் எத்தனை? 12. Thank you students.